மத்திய மீன்வள தொழில்நுட்பம் வேளாண் அறிவியல் மையத்துடன் இணைந்து முதல் முறையாக பழங்குடியினருக்கு 3 நாட்கள் மீன் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியினை தொடங்கியுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், சின்னாறு, கெலவரப்பள்ளி, பாம்பாறு உள்ளிட்ட இடங்களில் தென்பெண்ணை ஆற்றின் நீர் சேமிப்பு பகுதிகள் உள்ளன. இதில் நாள்தோறும் பழங்குடியின மக்கள் மீன்பிடித்து விற்பனை செய்து அன்றாட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். இவர்களின் மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் மத்திய அரசு பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. பழங்குடியினர் அன்றாடம் ஈடுபட்டு வரும் தொழிலில் கூடுதல் தொழில்நுட்பத்தை வழங்கி அவர்களை சிறந்த தொழில் முனைவோராக மாற்றுவது இந்த திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. அதன்படி கொச்சியில் உள்ள மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனம் வேளாண் அறிவியல் மையத்துடன் இணைந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள மோட்டூர் கொத்தப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த 25 பழங்குடியின மக்களுக்கு முதல் கட்டமாக 3 நாட்கள் மீன் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியினை தொடங்கியுள்ளது. இந்த பயிற்சியினை மகளிர் மேம்பாட்டுக்கான திட்ட இயக்குனர் பெரியசாமி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மத்திய மீன்வள தொழில்நுட்ப முதுநிலை விஞ்ஞானி சந்திரசேகர், பயிற்றுனர்கள் ரெஜினா, சிவானி, பூமதி ஆகியோர் மீன் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பு குறித்த பயிற்சியினை வழங்கினர். குறிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் வகையில் மீன் முட்களை முழுமையாக அகற்றி உயர் ரக உணவகங்களில் தயாரிக்கும் விதவிதமான மீன் உணவுகளை இலவச பயிற்சியுடன் தயாரிக்கும் வகையில் பயிற்சியினை வழங்கினர். மத்திய பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் மற்றொரு சிறப்பாக இலவச பயிற்சியுடன் மீன்பிடிக்க தேவையான வலைகள், படகு, பாதுகாப்பு கவசங்கள் வழங்குவதுடன் மீன் விற்பனை செய்யும் அங்காடிக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலமாக பழங்குடியினர் இலவச பயிற்சி பெற்று தொழில் முனைவோராக எளிதில் மாற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வேளாண் அறிவியல் மையத்தின் தலைவர் டாக்டர் சுந்தரராஜ், வேளாண் அறிவியல் நிலையத்தின் அதிகாரிகள் ரமேஷ், குணசேகரன், செந்தில்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.